இப்ப பஸ்கா பலி என்பது நமக்காக மீட்பின் ரத்தம் சிந்தப்பட்டதை குறிக்கிறது. ஏன் இது அவசியம்? நமக்காக மீட்பின் ரத்தம் சிந்த, நம்மளை மீட்பதற்காக ரத்தம் சிந்தப்பட வேண்டும். நம்முடைய பாவங்கள் கழுவப்பட ரத்தம் சிந்தப்பட வேண்டும். நாம் பரிசுத்தமாவதற்கு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். என்ன பரிசுத்தம் தெரியுமா? அவருடைய பரிசுத்தத்தின் பங்குள்ளவர்களாய் நாம மாறும்படிக்கு பார்டேக்கர்ஸ் ஆஃப் his holiness, அதற்கு பங்குள்ளவர்களாய் மாறும்படிக்காக அவர் பார்த்தீங்கன்னா மீட்பின் ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஏன் இது அவசியம் என்று நீங்கள் கேட்கலாம். மன்னிப்பு உண்டாக ரத்தம் சிந்தப்பட வேண்டும். சரி, அப்படி என்று சொன்னால் எந்த ரத்தம் வேணா சிந்திடலாமே, எந்த ஒரு மனிதனும் ரத்தம் சிந்த முடியுமே, எந்த ஒரு ஆடு மாடுகளின் ரத்தம் நம்மளை சுத்திகரிக்குமா என்று சொன்னால் சுத்திகரிக்காது. மன்னிப்பு உண்டாக ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பது உண்மை. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு நான் வாசித்து விடுகிறேன். எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு, நியாய பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், இன்க்ளூடிங் you are everything சுத்திகரிக்கப்படும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகும். உனக்கு சுத்திகரிப்பு உண்டாகணும்னா உனக்கு மன்னிப்பு உண்டாகணும். உனக்கு மன்னிப்பு உண்டாகணும்னா ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அப்படியாக கட்டளை சொல்லுகிறது, அதாவது தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப இதை மாற்ற முடியாது, இந்த ஸ்டேட்மெண்ட்டை மாற்றவே முடியாது. சரி, அவ்வளவுதானே. ஆட்டை மாட்டை எதையாவது அடிச்சு அதனுடைய ரத்தத்தை, அந்த ஒரு இன்னசென்ட் பிளட்டுடைய ரத்தத்தை சிந்த வைத்து நான் ரட்சிக்கப்பட்டு விடுவேன் என்று நினைக்க கூடும் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அது பிரயோஜனம் இல்லப்பா என்று சொல்லுகிறது. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் நான்காவது வசனம், அல்லாமலும் காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய ரத்தம் பாவங்களை நிவிர்த்தி செய்ய மாட்டாதே. உன்னுடைய பாவங்களை பெர்மனண்டா நிவிர்த்தி செய்து உனக்கு பாவ மன்னிப்பை உண்டாக்கி உன்னை பரிசுத்தப்படுத்தி பரலோகத்துக்கு கொண்டு போவதற்கு இன்னசென்ட் பிளட்டா காணப்படலாம். ஆனா அந்த ஆடு மாடு ரத்தம் இதற்கு பிரயோஜனப்படாது என்பதாக வேதம் திரும்பவும் சொல்லுகிறது. தப்பிக்கிறதற்கு வேற வழி பார்த்தனா இன்னொரு வசனம் அந்த பக்கம் நின்று தடுக்கிறது, வேற வழி இல்லப்பா, நீ ஓடி போயிடு இயேசு கிடத்துல என்று சொல்லி திரும்பவும் சொல்லுகிறது. Is there any one human being on this earth who can sacrifice himself for his fellow human? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பதற்கு, இந்த ஜனங்களை விடுதலை ஆக்குவதற்கு அல்லது மீட்பதற்கு இந்த ஜனத்தின் மீது அன்பு செலுத்துகிற ஏதாவது ஒரு மனுஷன் இந்த மனுக்குலத்துல உண்டா? அப்படி என்று சொன்னால் அப்படி நேசிக்கிறவர்கள் இருக்கலாமே, அவர்களிலே யாராவது ரத்தம் சிந்தி இந்த ஜனத்தை மீட்டு விடலாமே என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். அநேகர் நரபலி எல்லாம் கொடுக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? எப்படியாவது மீட்பு உண்டாகணும், எப்படியாவது பரிசுத்தம் அடைய வேண்டும், எப்படியாவது நான் மறுமைக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணி செய்கிற காரியங்களைப் போல ஏதாவது ஒரு மனிதன் நமக்காய் ரத்தம் சிந்தி இந்த ஜனத்தை மீட்ட முடியுமா? அவ்வளவா அவன் அன்பு செலுத்தினால் கூட கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவன் என்று சொன்னால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். யார் உண்மையான கடவுள்?
யார் நம்மளை சிருஷ்டித்தாரோ, யார் நம்மை அதிகமாய் நேசிக்கிறாரோ, நமக்காக தம்மையே ஒப்பு கொடுத்தாரோ, அவர்தான் நம்முடைய தேவன். அவர்தான் இந்த ஜனங்களுடைய தேவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியா ஜனங்களை யாருமே நேசிக்கலையா? உலகத்தில் இருக்க எத்தனையோ மனுஷர்கள் தங்களுடைய வாழ்க்கையே ஜனங்களுக்காய் ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள், உண்மை. ஆனால் அவர்கள் தெய்வங்கள் அல்ல, தெய்வங்களாய் பார்க்கப்படுகிறார்கள், தெய்வங்களாய் போற்றப்படுகிறார்கள். அப்போ ஒரு மனிதன் தெய்வமாகி விட முடியாது. தன்னையே இந்த மனிதனுக்காக ஒப்பு கொடுத்த ஒரு தெய்வம் உண்டு, மனிதனாய் வெளிப்பட்டு அவர்தான் தெய்வம். யார் கடவுள் என்று நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால், தம்மையே நமக்காக ஒப்பு கொடுத்த ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அவர்தான் தெய்வம். அப்படி ஏதாவது ஒரு தெய்வத்தை உங்களுக்கு காண்பிக்க முடியுமா? மனுஷர்களை காண்பிக்கலாம். இந்த உலகத்தில் இந்த மனுஷனுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்ததான அநேகர்கள் உண்டு. தேச தந்தைகளாக போற்றப்படுகிறார்கள். தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் உண்டு. அவர்கள் மனிதர்கள், அவர்கள் தெய்வங்கள் அல்ல. தெய்வங்களால் எண்ணப்படுகிறார்கள், தெய்வங்களாக போற்றப்படுகிறார்கள். தெய்வ ஸ்தானத்துக்கு அவர்கள் இந்த மனிதர்களால் உயர்த்தப்படுகிறார்கள். ஆனால் இயேசு Christ அப்படி அல்ல. தேவன் தம்மை தாமே நமக்காக ஒப்பு கொடுத்து நம்மிடத்துல அன்பு கூர்ந்ததான தெய்வம். ஏன்னா அவர் மட்டும்தான் தெய்வம். சோ தொடர்ந்து வாசிக்கலாம். ஏதாவது ஒரு மனுஷன் அப்படி உண்டா என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னார். சங்கீத புஸ்தகம், is there anybody worthy for that? சங்கீத புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி மூணு ரெண்டு, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். தாங்கள் உண்டாக்கினதானே இந்த மனுஷன் இப்ப பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்பி கொண்டு இருக்கிறான். இதுல யாராவது ஒருத்தன் தன்னை உண்டாக்கினவரை நோக்கி பார்க்கிறானா, அப்படி ஒரு உணர்வு உண்டா அவனுக்கு என்று சொல்லி ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கும் பொழுது ஒருவன் கூட இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் மூன்று பத்து சொல்லுகிறது, அந்தபடியே நீதிமான் ஒருவனும் இல்லையா. Nobody is worthy to give his life for somebody else. அதனால பிரயோஜனமும் இல்லை என்பதாக சொல்லுகிறது. நான் ஏன் முன்னாடி வாசித்த நானு, ஆடுகள் மாடுகளுடைய ரத்தத்தினால் பிரயோஜனம் இல்லை. ஒரு மனுஷன் நல்லவனா ஜீவித்து தன்னையே தன்னுடைய வாழ்க்கையை சக மனிதனுக்காய் ஒப்பு கொடுத்தாலும் அதனால அந்த மனுஷனுக்கு மனுக்குலத்துக்கு பிரயோஜனம் இல்லை என்பதாய் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. So what is the solution? என்னதான் இதற்கு ஒரு தீர்வு என்று சொல்லி பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா, God himself should come. நம்மளை உண்டாக்கின தெய்வம் நம்மிடத்துல அன்பு செலுத்தி அவர் வர வர வேண்டும். God himself has to stretch his hand. அவர் தம்முடைய கரத்தை நீட்ட வேண்டும் பரலோகத்தில் இருந்து. அந்த வேதம் சொல்லுகிறது இயேசு Christ வை குறித்து, அவர் தேவனுடைய புயம், அவர் தேவனுடைய வலதுகரம். அந்த கரம் நமக்காய் நீட்டப்பட்டது. அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த தேவன் மனிதனாக வெளிப்பட்டார், நம்மை ரட்சிப்பதற்காக வெளிப்பட்டார் என்பதாய் வேதம் சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலிலிருந்து பதினேழு வரைக்கும் சில வசனங்களை வாசிக்கலாம்.
நியாயம் பின்னிட்டு அகன்றது, நீதி தூரமாய் நின்றது. இப்ப நான் மேல சொல்ல அந்த வார்த்தைகளின் அடிப்படையில பாருங்க, தேவன் கண்ணோக்கி பார்க்கிறார். இந்த பூலோகத்துல தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் ஒருவனும் இல்லை, நீதிமான் என்று சொல்லி தேவனாலே பார்க்கப்படும்படியாய் ஒருவனும் இல்லை அப்படி என்று காணப்படுகிற வேளையில ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது சொல்லுது, நியாயம் பின்னிட்டு அகன்றது, நீதி தூரமாய் நின்றது, சத்தியம் வீதியிலே இடறி யதார்த்தம் வந்து சேர மாட்டாமற் போயிற்று, சத்தியம் தள்ளுபடி ஆயிற்று, பொல்லாப்பை விட்டு விலகுகிறவன் கொள்ளையாகிறான். எவனாவது ஒருத்தன் கொஞ்சம் நல்லவனா இருக்கலான்னு பார்த்தா அவன் கொள்ளையாகிறான். அப்படிப்பட்டதான உலகமாக பூமியாக காணப்படுகிறது. கர்த்தர் இதை பார்த்து நியாயமில்லை என்று விசனமுள்ளவரானார். ஆண்டவர் இதை பார்க்கும்போது நியாயமே இல்லை, அநியாயமால இருக்குது. ஒருத்தன் கொஞ்சம் அப்படி பாதை சரியான பாதைக்கு வரலான்னு நினைச்சா அவனை கொள்ளையிடுகிறார்கள், அவனை தள்ளி நிறுத்துகிறார்கள், அவன் பார்த்தீங்கன்னா அவமதிக்கப்படுகிறான், மிதிக்கப்படுகிறான், அழிக்கப்படுகிறான் என்பதை ஆண்டவர் பார்த்து இது நியாயம் இல்லை, விசனமானார். ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஏன்? உணர்வே இல்லையே. ஆண்டவரை தேடணும், மெய் தேவனை கண்டுபிடிக்கணும், எனக்கு மீட்பு உண்டாகும் என்கிற உணர்வற்றவனாய் மனுஷன் காணப்படுறான். ஆண்டவர் சொல்றார், ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிறவன் இல்லை என்று ஆச்சரியப்பட்டார். ஆதலால் அவருடைய புயமே அவருக்கு ரட்சிப்பாகி. அவருக்கு எதுக்கு ரட்சிப்பு? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் மனிதனாக வெளிப்பட்டு, ஒரு புயமாக மனிதனாய் வெளிப்பட்டு, அவருடைய புயமே அவருக்கு ரட்சிப்பாகி அவருடைய நீதியே அவரை தாங்குகிறது. அவர் மனிதனாய் வெளிப்பட்டு அவர் நிற்க வேண்டும் என்று சொன்னால் அவர் தாங்கப்பட வேண்டும். அவருடைய புயமே அவரை தாங்கிற்று என்கிற வார்த்தை ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. அவருடைய புயமே அவருக்கு ரட்சிப்பாகி அவருடைய நீதியே அவரை தாங்குகிறது. அவர் நீதியை மார்க்கவசமாக அணிந்து ரட்சிப்பென்னும் சீராவை தமது சிரசில் தரித்து நீதி சரி சரி கட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக உடுத்து வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டார். ஒரே வார்த்தையில ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாம். வேதம் சொல்லுகிறது, அவர் தமக்காக ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தி அந்த சரீரத்திலே வந்தார். இதுதான் ஜீவ அப்பம் என்றார். என்னிடத்துல விசுவாசமாய் இருக்கிறவன் அவன் நித்திய ஜீவனை கண்டடைவான் என்று அவர் சொல்லுகிறார். வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஏசாயா விளக்குகிறது, ஒருவனும் இல்ல. நீ ரட்சிக்கப்படணும்னா அவருடைய புயமே அவருக்கு ரட்சிப்பாக வேண்டும். அர்த்தம் என்ன? அவர் மனிதனாக வெளிப்பட்டு அவர் உனக்காக நியாயப்பிரமாணத்தின்படி நடந்து அந்த நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாத ஒரு மனிதனாய் காணப்பட்டு அவர் உனக்காக தன்னுடைய ஒப்பு கொடுக்கும் பொழுது உனக்கு மீட்பு உண்டாகிறது, உனக்கு ரட்சிப்பு உண்டாகுது. அப்ப கூட நீ அவரை விசுவாசிக்கணும். என் தேவன் எனக்காய் வெளிப்பட்டார், என் ரட்சகர் என்னை ரட்சிப்பதற்காய் பஸ்காவாய் வெளிப்பட்டார் என்று விசுவாசித்தால் மட்டும்தான் உனக்கு அந்த ரட்சிப்பு கிடைக்கும் என்பதாக வேத வசனம் சொல்லுகிறது.